நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ருத்ராட்ச மாலை, படிக மாலை, துளசி மாலை எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதில் நீங்கள் வெள்ளிலையும் வந்து மாலை செஞ்சு போட்டுக்கலாம். இங்கே அவைலபிளாக செஞ்சு கொடுப்போம். அதுபோல் ருத்ராட்சத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி நூலில் கோர்த்ததையும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெள்ளியில் வந்து வெள்ளிலேயோ அல்லது தங்கத்துலேயோ வந்து கொப்பி போட்டு எந்த டிசைனில் வேணாலும் நீங்கள் இங்கே செஞ்சுக்கலாம். அஞ்சு முக ருத்ராட்சம் யாராவது இவ்வளோ பெருசு பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்குது பாருங்கள். அஞ்சு முக ருத்ராட்சம் இதோட சைஸ் வந்து பாருங்கள். பக்கத்தில் மா மாலை இருக்குது. இது மாலை எத்தனை எண்ணிக்கை? இது நூற்றி எட்டு நூற்றி எட்டு எண்ணிக்கை உள்ள மாலை இது. அது பக்கத்தில் இது எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ருத்ராட்ச மாலை மட்டும் இல்லை, உங்களுக்கு கோல்டில் என்னென்ன மாதிரி டிசைன் வேணாலும் இங்கே செஞ்சுக்கலாம். ஓம் சக்தி பொன் நகை பட்டறையில் இப்போ அவைலபிளாக நம்மள்ட்ட இருக்கிறது வந்து ஸ்படிக மாலை இருக்குது, ருத்ராட்சம் இருக்குது, துளசி மாலை இருக்குது. ருத்ராட்சம் உங்களுக்கு எத்தனை முகம் வேணாலும் நாங்கள் வாங்கி உங்களுக்கு கொரியர் பண்ண சாரி உங்களுக்கு வெள்ளியில் வேணாலும் கொப்பி போட்டு சிங்கிளானாலும் சரி கொப்பி போட்டு உங்களுக்கு கொரியர் வந்து நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். டீட்டெயில் நீங்கள் என்ன மாதிரி எப்படி வேணும், அது பொன்னகையாக இருந்தாலும் சரி அல்லது இது போல் ருத்ராட்ச வெள்ளியோ அல்லது தங்கத்தில் கொப்பி போடணுன்னாலும் நம்மள்ட்ட வெள்ளி இப்போ வெள்ளியில் செய்யக்கூடிய இந்த செயின் அதை போடலாம். இங்கே இங்கே கிடையாது, இங்கே நம்ம செய்கிறது இல்லைங்க. தங்கத்தில் செயின், மோதிரம், வளையல் எல்லாமே செய்கிறோம். எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா இப்போ கார்த்திகை மாதன்றனால ருத்ராட்ச மாலை நிறைய பேர் இப்போ ஆர்டர் வருது, அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அப்படி உங்களுக்கு வேணும்னா வெள்ளி கொப்பி போடணுன்னாலும் போட்டு தரோம். அப்படி இல்லைன்னா வந்து வெள் தங்கத்தில் போடணுன்னாலும் செஞ்சு தரோம். எல்லா ஆர்டரும் உண்டு இங்கே, எடுத்து கொடு செஞ்சு கொடுப்போம். எல்லா அணிகலன் எப்படிப்பட்ட டிசைன் வேணாலும் இங்கே செஞ்சுக்கலாம். நன்றி.